அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவஞான போதம் பயின்று கொண்டிருக்கின்றோம். நாலாவது சூத்திரம், நாலாவது நூற்பா சூத்திரத்தில் வந்து பஞ்சாக்கரம், அதில் சூக்கும பஞ்சாக்கரம், அதனுடைய அந்தகரண உறுப்புகள் பார்த்தோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த சூக்கும பஞ்ச சூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சூக்கும பஞ்சாக்கரத்தின் அதிதேவதைகள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதிதேவதைகள் உரிய கடவுள்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அகாரம் சூக்கும பஞ்சாக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டு வகையான பிரணவம். ஒன்று வந்து ஓம் அப்படின்றது சமட்டி பிரணவம், அதையோட அதோட உட்பிரிவு வந்து வியட்டி பிரணவம்னு சொன்னாங்க. இந்த வியட்டி பிரணவத்தில் அகாரம், உகாரம், மகாரம், விந்து, நாதம். அகாரம் என்பது அகங்காரத்திற்கும், உகாரம் என்பது புத்திக்கும், மகாரம் என்பது மனத்திற்கும், விந்து என்பது சித்தத்திற்கும், நாதம் புருட தத்துவத்துள் சேர்ந்தது என்பது சொன்னாங்க. இப்போ இதனுடைய அதிதேவதை கடவுள்கள் யார் யார் அப்படின்னு கேட்டோம்னா, அகாரம்னு சொல்லக்கூடிய அகங்காரத்துக்குடைய அந்த கடவுள் படைக்கும் கடவுள் பிரம்மா, உகாரம் திருமால், மகாரம் ருத்ரன், வகாரம் மகாரம் வந்து ருத்ரன், அடுத்தது வந்து விந்து மகேஸ்வரன், நாதம் புருட தத்துவத்தில் இருக்க நாதம் வந்து சதாசிவம்னு சொல்கிறாங்க. இந்த அகாரம், உகாரம், மகாரம், விந்து, நாதம், பிரம்மம், திருமால், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், அகங்காரம், புத்தி, மனம், சித்தம், புருட தத்துவம். இப்போ இதுக்கு முன்னாடியே இறைவன் ஒருவனே அவன் ஈசனேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இந்த பிரிவினைகள் எதற்காக அப்படின்னா, அதை அதிதேவதை இயக்கும் சக்திகள்னு ஒன்று இருக்குது. ஒரு உள்நிலை பிரிவினை நம்மளுக்கு விளக்கிறதுக்காக அந்தந்த செயல்பாடுக்குண்டான ஒரு அதி அந்த இதுலலாம் சொல்லுவாங்க இல்லையா, திரும்பவும் அதே தான் சொல்கிறேன், அதிதேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முறையில் இதை நமக்கு விளக்க வராங்க. அடுத்தபடியாக இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ நம்ம வினைன்னா என்னென்னு பார்த்தோம். பதி பசு பாசத்தில் பசுன்னு பார்த்துக்கிட்டு வர முடியும், அது உள்ளே இருக்கக்கூடிய இந்த இயக்கங்கள்லாம் பார்த்துக்கிட்டு வரும்போது அதில் அடுத்தது இந்த மும்மலங்கள்னு சொல்லக்கூடிய மலங்களை பற்றி சொல்ல வராங்க. மலம் அப்படின்றது வந்து மும்மலங்கள், ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம் கண்மம் அப்படின்றது தான் ஏற்கனவே வினையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மாயை அப்படின்றது மூன்றாவது. இதில் வந்து இந்த மலத்திற்கு வந்து இந்த மூன்று மலத்திற்கும் இரண்டு பிரிவுகளாக அவங்க கொடுத்துட்றாங்க. ஒன்று வந்து சகசமலம், இன்னொன்று ஆகந்துக மலம் அப்படின்னு. சகசமலம்ன்றது ஆணவ மலம், ஏற்கனவே இருக்கிறது, பின்னாடி வந்து அதோடு சேர்ந்தது. செய்வதனால் செய்யக்கூடிய சில காரியங்கள்னால் லேட்டர் இன்க்ளூடட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங் இங்கிலீஷில் சொன்னால் ஆகந்துகம் அப்படின்னு சொல்லக்கூடியதோட அர்த்தம் வந்து லேட்டர் இன்க்ளூடட். ஆகந்துக மலம் அதோட உட்பிரிவில் சேர்ந்தது. இது சகசமலம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆணவம், ஆகந்துக மலம் அப்படின்றது கண்மையும் கண்மமும் மாயையும். இந்த பதி பசு பாசம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஏற்கனவே இதை தெளிவுபடுத்துங்க. இது அனைத்துமே அனாதி பொருள். இறைவன் அனாதி பொருள், இந்த ஜீவன் அனாதி பொருள், இந்த பாசம் மாயை இதெல்லாம் அனாதி பொருள். இறைவன் அனாதி பொருள் நான் ஒத்துக்கிறேன், இந்த மாயை அனாதி பொருள் நான் ஒத்துக்கிறேன். நான் எப்படி அனாதி பொருளாக ஆக முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்ற. இப்போ வேத உபநிஷங்கள் படித்தவங்களுக்கு இதை கிளியராக தெரிஞ்சிடும். ஏன்னா அதோட பிரம்மத்தோட டைரக்ட் ரிஃப்ளெக்ஷன் இந்த ஸ்தூல உடல் எடுப்பதற்குண்டான ரீசன் தான் இப்பொழுது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பல பிறவைகள் எடுத்திருக்கிறோம், பல பிறவைகளாகவே இருக்கிறோம். அந்த பிரபஞ்சத்தோட பேரொளி பக்கத்திலே சிற்றொலியாக இருக்கிறோம். அதாவது அதன் வினைப்படி ஸ்தூல உடல், சூக்கும உடல், காரண சரீரங்கள் இதெல்லாம் எடுத்து பிரவேசிக்கணும் அப்படின்றது ஒரு நியதி. அப்படி ஆல்ரெடி இருக்கிற நாம வந்து இப்போ ஸ்தூல உடல் எடுத்தது இப்பொழுது எடுத்திருக்கிறோம். இந்த மலம் எப்படி நம்மள்கிட்ட இருந்தது அப்படின்னு சொன்னால் எப்படின்னா, இப்போ மலம் இந்த மாயைத்தன்மை, இந்த மலத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாயை விஷயம் வந்து நம்மோட எப்படி ஒருங்கிணைந்து செயல்படுகிறது அப்படின்னு கேட்டால், இந்த செம்பு அப்படின்ற ஒரு மெட்டல் மெட்டீரியலில் வந்து ஒரு களிம்புன்ற ஒரு விஷயம் வந்து படர்ந்தே இருக்கும், பாசி படர்ந்த மாதிரி. அது அதோட கலந்தது, அது எப்போதுமே அதில் ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எப்படி நெல்லில் நெல் பதர் இருக்கிற மாதிரி தேவைன்றதான் பிரித்து எடுக்க முடியும். அந்த நெல்லில் நெல் பதர் இருக்கா மாதிரி அது அதோடையே சேர்ந்து உயிர் பொருளும் எப்படி அந்த ஐம் இந்த ஜடப்பொருளோட சேர்ந்து கலந்தே தான் இருக்குது. இந்த உயிரின படைப்பப்ப உயிர் பொருளும் ஜடப்பொருளும் சேர்ந்து கலந்தே இருக்குது. அதே போல் தான் மலமும் நாமும், இந்த மும்மலங்களும் நாமும் ஏதோ ஒன்றில் ஒட்டி கொண்டே இருக்கிறோம். உயிர் பொருளும் ஜடப்பொருளும் ஒன்றை ஒன்று ஒட்டி கொண்டிருப்பது போல நமக்கு இறைவன் யார் என்று தெரில, இறைவன் யார் என்று தெரியவில்லை. அப்போ இறைவனின் அந்த அத்வைத அத்வைதத்தை நம்மிடம் இருந்து பிரிக்க இறைவன் நம்மையும் மாயையும் ஒன்றா சேர்க்கிறார். அவரு ஒரு இரண்டார கலந்துருக்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நான் ஆரம்பத்திலே இது தெளிவாக சொல்லிட்டேன். இரண்டரை கலந்துருக்கிறதுக்கு அந்த கோட்பாடுக்கு பேர் அத்வைதம் அப்படின்னு. நமக்கு இறைவன் இந்த ஜீவராசிகள் படைப்பின் காரணம் இதுதான் அப்படின்றதும், அதனோடு இந்த மாயாத்தன்மை, அது இதை வேதத்தில் உபநிஷத்தில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஸ்தூல சூக்கும ச காரண சரீரங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் அது நான் நினச்சி அப்படி வந்துடுது. அந்த நான் என்பது ஆணவ மலம். அதுக்குண்டான வினை இந்த செய்ய செய்ய அதை வினையில் ஆட்கொள்ளப்பட்டு அந்த மலத்தில் அது வந்து உட்படுத்தப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இந்த நிலையை தான் வந்து நம்ம பிரித்தெடுத்து காண்பது. இது ஆன்மாவுக்கு நம்ம தெரிய வரணும் அப்படின்னா இறைவனை உணர்த்தும் போது மட்டும்தான் தெரிவிடும். முதல்ல இந்த ஒரு மலம் நம்மகிட்ட இருந்தது, பின்னாடி இந்த வினை, இந்த மாயா பொருள் வினை இருக்கிறதுனால் மாயா பொருட்களே நம்ம மட்டும் ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்றும் ஒரு ஸ்தூல உடல் எடுத்த ஒரு ஆன்மாவுக்கு அது ஒரு சேர கலந்து விடுகிறது. இறைவன் அனுகிரகத்தாலே இது நடக்குது. ஏன்னா அவர் இப்போ நீங்கள் செய்யறதுக்காக இதுதான் அப்படின்ற மாதிரி இது வந்து அந்த தன்மையை உணராதால அது தானாகவே நடந்துடுது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்குற விஷயத்துக்காக தான் இதெல்லாம் இப்பேற்பட்டது அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். தொடர்வோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.